வருஷத்துக்கு முன்னாடி சாமி, ஒரு ஐம்பத்தெட்டு வருஷத்துக்கு முன்னாடி இது கும்பிட்டது. பாட்டை முப்பாட்டை மூணாவது தலைமுறை கும்பிட்ட கோயில் அப்படியே நின்று போயிருந்துச்சு. அதுக்கப்புறம் எங்களுக்கு என்ன என்ன தகப்பனார் அவங்களுக்கு தகப்பனார் தெரியாமல் இருந்துச்சு. இந்த கோயில், இந்த குலதெய்வ கோயில் எங்கே இருக்குதுன்னு தெரியாமல் இருந்துச்சு. எல்லாம் நகரத்துக்குள்ள வந்து வாழ்ந்து வந்ததுனால. இப்போ ஒரு ஐம்பது வருஷம் கழிச்சு நான் வர்றப்ப நம்ம கோயில் இங்கே இருக்குங்கிறது எனக்கு தகவல் வந்து நான் வந்து முத முத இங்கே வந்து சாமி கும்பிட்றப்ப என்னையும் அறியாமல் நான் சாமி எனக்கு அந்த இதில் நான் இல்லை, வந்து உட்கார்றப்ப தியானத்தில் அப்படியே அமர்ந்துட்டேன். அமர்ந்ததுக்கப்புறம் நான் இங்கேருந்து போகிறப்ப நான் இனி எல்லா அமாவாசையும் வாழ்நாள் உள்ள வரைக்கும் நான் வந்து இந்த கடவுளுக்கு அந்த என் சாமி தெய்வத்துக்கு நான் வந்து பணிவிட செய்கிறேன்னு நான் போ போனேன். ஆனால் ஒரு ஆறு மாதம் காலத்தில் கால நேரம் சூழ்நிலையெல்லாம் கருதி அதெல்லாம் ஒன்று கூடி வந்து நான் மருளாளி ஆகிற சூழ்நிலை வந்துருச்சு. இந்த கோயிலுக்கு இன்னொரு கோயிலில் என்னை அழைச்சி வைக்கிறாங்க.
மருளாளி அப்படின்னா சாமி வந்து உங்களுக்குள்ள வர்றது.
வாக்கு சொல்றது. ஆமாம், என் உடம்புல வந்து வாக்கு சொல்றது. அதுக்கு இடையில இந்த திருவிழா நடந்துக்கிட்டு இருக்கிறப்ப இந்த அங்கும் பங்காளிகள்லாம் தீர்வை செஞ்சு எல்லாம் பண்ணி அந்த இதெல்லாம் செய்வாங்க. அப்போ அந்த இரவு நான் காப்பு கட்டியிருக்கப்ப நான் வீட்டில் திருச்சியில் எனக்கு வீடு இருக்குது. நான் அங்கே இருக்கிறப்ப நைட்டு இரவு படுத்திருக்கப்ப ஒரு பன்னெண்டு மணி போல் நான் எதேச்சியாக அப்படி திரும்புகிற செவுத்து சைடு அப்போ குத்துக்கால் வச்சு எனக்கு அந்த ரூபம் அப்படியே வந்து என் சாமி வந்து எனக்கு நின்னது. அதாவது என் உடம்புல கொசுவர்த்தி சுருள் குத்தி அங்கிட்டு குத்தி இங்கிட்டு ஓட்டையாகி வர்றது கூட தெரியாம நான் தத்துருவமா அன்னைக்கு என் உடம்ப தொட்டது. அதுல இருந்து நான் ஒரு ஆறு மாச காலத்துல திருச்சியில உள்ள ஒரு கோயிலில் எனக்கு வாய்ப்பு கொண்டு திறந்து என்னை அழைச்சி வச்சாங்க. ஓமாந்தூர் மாசிபிரின சாமி கோயிலில் அழைச்சி வச்சாங்க. இது வந்து வடநாட்டுல மாசிபிரின சாமியாகவும் தென்னாட்டுல பதினெட்டாம் படியாகவும் ரெண்டும் ஒத்த ரூபம் கொண்ட பெரிய கருப்ப சாமியாக இருக்கிறதுனால எனக்கு அந்த வாசல்ல வாய்ப்பு கொண்டு திறந்து ஒரு எட்டு வருஷமா நான் வந்து மந்த பூசாரியா இருக்கேன். எங்க கோயிலுக்குன்னு தனித்தனி மருளாளிகள் இருந்தாலும் அப்படின்னா நம்ம உடம்ப வந்து நம்ம சாமியை நினைச்சு நம்ம கூப்பிடுறப்ப நம்ம அங்கத்துல வந்து பேசி சரளமா பத்து மக்களுக்கு நீதி சொல்ல வழிமுறையெல்லாம் நிறைய மேற்கொள்ளணும்.
வாய் பூட்டு திறக்கிறதுன்னா என்ன?
வழிமுறை தவறி
கருப்பு சாமிய நீங்க வந்து வாங்க வாங்கன்னு கூப்பிடுவீங்க.
அங்கத்துல இருந்து நம்ம கடவுளை நினைச்சு வேண்டுறப்ப நம்ம அங்கத்துல இருந்து தொட்டு அது அங்கத்துல வாய் திறந்து பேசணும்.
ம்.
பத்து மக்களுக்கு நீதி கொடுக்கணும், சாம்பாளி கொடுக்கணும், வாக்கு நல்லது கெட்டது எல்லாத்தையும் சொல்லக்கூடிய அந்த வல்லமையை அது நம்ம உடம்புல இருந்து வரணும்னா அதுக்கு நிறைய வழிமுறை, நிறைய இலக்கணம், நிறைய இன்பம் துன்பம் எல்லாத்தையும் கடந்து வரணுங்கிறத அதுக்கப்புறம் மூணு வருஷம் நான் எல்லாம் கடந்து வந்து இன்னைக்கு மந்த பூசாரியா என் கோயிலில் உட்காந்து ஒரு எட்டு வருஷமா வரவங்களுக்கு வரவங்களுக்கு வாக்கு சொல்லிட்டு
அது என்ன அமாவாசைக்கும் பௌர்ணமிக்கும் மட்டும்தான் உங்களுக்குள்ள வருவாரா கருப்பு சாமி?
எனக்கு முத முத எனக்கு முத முத எப்போதுமே ஆகம விதியையும் உங்கள்கிட்ட சொல்லிடுறேன்.
ம்.
எப்போதும் வியாழக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை, வெள்ளிக்கிழமை இப்படி ஒரு சில இடங்கள்ல இருக்கும். எனக்கு முத முத இந்த கோயிலில் உத்தரவு கொடுத்தது அமாவாசையும் பௌர்ணமியும் மட்டும்தான் உனக்கு உத்தரவு. நான் மீறி வேற நாள்ல உட்கார்ந்தாலும் எனக்கு அந்த உத்தரவு கிடைக்காது. அந்த உத்தரவு கிடைச்சாதான் நான் அதை செய்வேன். அதுல இருந்து என் இஷ்டத்துக்கு நான் மாத்திக்கவும் முடியாது, மாத்தினாலும் அது சரிப்பட்டு வராது. அதனால என்ன
இல்ல உத்தரவு கிடைக்கிறதுனா எனக்கு கொஞ்சம் புரியுற மாதிரி சொல்லுங்க. ஏன்னா பார்த்துட்டு இருக்கிற மக்களுக்கோ எனக்கு வந்து உங்களை பார்க்க வர்றதுக்கு நான் என் ஆபீஸ்ல எனக்கு பர்மிஷன் கேட்கணும். எனக்கு ஒரு ஹையர் ஆஃபீஸர் இருப்பாங்க, நான் அவர்கிட்ட பர்மிஷன் கேட்டு வருவேன்.
சரிங்க சார், அந்த உத்தரவுங்கிறது நாம இப்ப இந்த கடவுள் வாழ்ற இந்த சன்னதியில இங்க அமர்ந்து நான் வந்து என் கடவுளை நான் வேண்டிக்கிட்டு இருக்கப்ப எனக்கு சனி மூலையிலையோ நிலவாசல்லையோ கெவிலி சத்தம்பாங்க.
உங்களுக்கு அந்த உத்தரவுனா எங்க இருந்து வரும்?
அதுதான் உத்தரவு. பள்ளி கெவுளி சத்தம் அதுதான் வந்து ஆதி காலத்துல இருந்து ஆகமோதிப்படி அதுதான் நம்ம கடவுள் நமக்கு பேசுறதா அது வழி வழியா வந்துகிட்டு இருக்கு.
பள்ளி பள்ளியோட சத்தம், பள்ளியோட சத்தம்.
அந்த உத்தரவு எனக்கு கிடைச்சதுக்கு எனக்கு
ம். இந்த இந்த மரத்துல இருந்து அந்த பள்ளியோட சத்தங்கிறது வருமா?
இந்த ஆலயத்துக்குள்ள சனி மூலையில இருந்தோ நிலையில இருந்தோ எனக்கு அந்த உத்தரவு கிடைக்கணும். எல்லா நேரங்கள்லையும் எல்லா மனிதர்களுக்கும் அது நகரமா இருந்தாலும் கிராமம் இருந்தாலும் கிடைக்க வாய்ப்பு இல்லை. நம்ம கேட்கிற கேள்விக்கு கூப்பிட்டு அழைச்ச மூணே முக்கால் நாளைக்கு கொடங்கையில வந்து பேசுற மாதிரி வந்து சொல்றது அந்த உத்தரவு.
ம், ம். ம். பள்ளி சத்தம் வந்த பிறகுதான் உங்களுக்குள்ள கருப்புசாமி இறங்குவாரா?
இறங்குவார்.
ஆ.
ஆமா சாமி, அதுதான் உத்தரவுங்கிறது.
ம், ம். ம், ம்.
அப்படி உட்காந்து அழைச்சு போய் வர்றது உத்தரவு கேட்கறது வேற. இந்த ஒவ்வொரு ஆலயத்துக்கும் ஒவ்வொரு வழிபாட்டு முறைகள் இருக்கும், வழிமுறைகள்னு இருக்கும். அது இந்த ஆலயத்துல ஆதியில இருந்து என்ன நடக்குதோ அதுதான் தலைமுறை தலைமுறைக்கும் தாண்டி வரும். அதுல இந்த வாசல்ல உத்தரவு இப்படி கேட்டு அந்த ஆதியில இருந்து வந்த முறைப்படி எனக்கு சொன்னது அமாவாசை பௌர்ணமி தோறும் இந்த வாசல்ல நீதி சொல்றதுக்கு அந்த உத்தரவு தர்றேன் அப்படின்னு சொன்னது. நான் அமாவாசை பௌர்ணமி மட்டும் அந்த நேரம், அதாவது உச்சிகாலம் வர நேரம், அந்த ஒரு பதினொன்றரை மணில இருந்து பன்னெண்டு மணி போல என் சாமி நான் கச்சை கட்டி என்னை தயார் பண்ணி நான் வந்து அமர்றப்ப நான் கூப்பிட்டா என் சாமி வந்து என் அங்கத்துல இருந்து பேச ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறம் எனக்கு என்ன நடக்குதுங்கிறது எனக்கும் தெரியாது. ஏன் உடன் பிறந்த தாய் தாப்பனோ இல்லை மனைவி மக்களோ மக்கள் யாரு இருந்தாலும் என் முன்னாடி யார் இருக்காங்கிறது எனக்கு தெரிஞ்சதில்லை. நான் அறிஞ்சு எனக்கு சுயநினைவோட தெரிஞ்சது கிடையாது.
எவ்வளவு நேரம் உங்களுக்கு கான்சியஸ் இருக்காது?
அதாவது ஆகம விதிப்படி மூணே முக்கால் நாழிகைன்னு சொல்லுவாங்க.
ம்.
ஆனா ஒவ்வொரு வாக்குக்கும் நாங்க பொட்டு வச்சு அழைச்சு அழைச்சு கூப்பிடுவோம். ஒரு வாக்கு இப்போ உங்களுக்கு வாக்கு சொல்றோம்னா இங்க ரெண்டு வரியில சொல்ற வாக்கு கிடையாது. பத்து நிமிஷம் தெளிவா வர்றவங்களுக்கு அனைத்தையும் தெளிவுபடுத்துறதுக்கு ஒரு வாக்கு பத்து நிமிஷம் பதினஞ்சு நிமிஷம் ஓடிடும். அடுத்த ச மூணே முக்கால் நாளைக்கு மேல நிற்கிறதுங்கிறது சாத்தியம் கிடையாது எல்லா இடத்துலையும். ஆனா நம்ம ஒவ்வொரு முறையும் பொட்டு வளைச்சு இந்த நம்மளை நாடி நம்ம வாசலுக்கு வேதனையோட வந்தவங்களுக்கு தீக்கணும்டாங்கிறப்ப எல்லா வாசலையும் எப்படின்னு தெரியல, இந்த வாசல் இந்த மண்ணோட நீதி அது அது அதன் போல அப்படியே. அதாவது காலையில பதினொன்றரை மணிக்கு உட்காரோன்னா முந்தியெல்லாம் அஞ்சரை மணி வரைக்கும் இருந்துச்சு. இப்ப இரவு ஏழு மணி எட்டு மணி வரைக்கும் தமிழ்நாடு முழுக்க அயல் தேசத்துல இருந்து கூட வர்றதுனால அவங்களுக்கு அப்படித்தான் அந்த வர்றவங்க வேதனை தீர்த்தரணும், குறைவா போகக்கூடாது அப்படிங்கிறது வாக்கு.
ம்.
குறிப்பிட்ட அந்த எட்டு மணி ஏழு மணி மேல எட்டு மணிக்குள்ள அதுக்கு மேலேயும் போனா பிள்ளையோட உடம்ப பார்க்கும், தூக்கி சுமக்கிறவனோட உடம்ப பார்க்கும்.
ம்.
நம்ம கடவுளுக்கு நம்ம எவ்வளவு தாங்குறோங்கிறது ஒரு வரமுறை இருக்கு. நான் இன்னைக்கு எட்டு வருஷம் கலந்ததுனால இன்னைக்கு இவ்வளவு தூரம் சொல்றேன். ஒரு காலத்துல ஆரம்பிச்சோடனே என்னை எங்க அழைச்சா நான் அந்த மணிக்கூண்டுகிட்ட போய் விழுவேன்.
ம்.
எவ்வளவோ நாள் கட்டு கட்டி உடம்பெல்லாம் கட்டு கட்டி புண்ணாகி ரணமாலாம் இருந்திருக்கேன். ஆனா அதெல்லாம் கடந்து வரணும். எல்லாத்தையும் இழக்க வேண்டியதெல்லாம் கடவுளுக்கு இழந்தாதான் நான் எவ்வளவு நாகரிக உலகத்துல இருந்தாலும் இழக்கிறத இழந்து அவன் பிள்ளைய அவன் நேரத்துல இருந்தாதான் நான் பத்து மக்களுக்கு நீதி சொல்ல முடியும்.
இது என்ன கை நிறைய ஏதோ போட்டிருக்கீங்க, என்ன இதெல்லாம்?
இது வந்து வேண்டுதலுக்கு, அதாவது அவங்க மக்கள் தேடி வர, எனக்கு குழந்தை வர இல்லை.
இது என்ன வெள்ளியா?
ஆமா, எல்லாம் வெள்ளிங்க.
ஆ, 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 ஆ. இது பூட்டு போட்ட மாதிரி இருக்கு எல்லாமே.
அதாவது எல்லாமே ஒன்று லாக்கில் இருக்கும், ஒன்று யானை இதில் இருக்கும், ஒன்று ஓப்பனில் இருக்கும், ஒன்று இது மாதிரி சூளத்தில் இருக்கும்.
ஆ. ஆ.
இது அந்தந்த மனுஷங்க அவங்கவுங்க இது எனக்கு இது போடு, இது இவ்வளவுதான் வரணும், எனக்கு இப்படி தான் வரணும். யார்கிட்ட பக்தர்கள் வேண்டுதல் நிறைவேறினதுக்கு அப்புறம் போடுறது ஒன்று.
வரக்கூடிய பக்தர்கள் போடுறதுதானே இது எல்லாமே? ம், ம்.
வாய்ப்பூட்டு திறப்பாங்க, சாமியை அழைச்சி வைப்பாங்க. மற்ற சாமி என் உடம்புல வருது வாய் திறக்கலைங்கிறப்ப மாச வருஷத்துல மகா சிவராத்திரியும் ஆடி அமாவாசையும் திறக்கும். அந்த நேரங்கள்ல அவங்களுக்கு வாய்ப்பூட்டு திறந்து அவங்க உடம்புல இருந்து அவங்க சாமி வந்து பத்து மக்கள் நூறு மக்களுக்கு முன்னாடி சொல்லணும், நான் இங்க இருந்து வந்தேன், வரலாறு என்ன, ஒச்சம் என்ன, மச்சம் என்னன்னு கேட்பாங்க. அந்த வரலாறுலாம் சொல்றப்ப அவங்க அவங்களோட தடை, அதை பாவம், இது தடை காப்பும்பாங்க, தடம்பாங்க.
என்ன பேரு அதுக்கு? இதுக்கு என்ன பேரு? தடை.
யார் போடுறாங்களோ அவங்களோட பாரம்பரிய சாபத்தையும் கர்மாவனையும் சாமி பிள்ளையா இருந்து நான் ஏத்துக்கணும். இது ஏற ஏற என் குடும்பத்துக்கு கஷ்டம், ஆனா நான் அதை சுகமா தான் நினைக்கணுமே ஒழிய சுமையா நினைக்க கூடாது.
வெளியில தான் போடுவாங்களா, தங்கத்திலயும் போட்டிருக்காங்களா?
அது கிடையாது சாமி.
ஆ.
இங்க வந்து இவன் அதாவது நம்ம மாசி பெரியண்ண சாமி பதினெட்டாம் படி இது மாதிரி ஆளு இந்த முப்புளியான்னு சொல்ற கருப்பசாமி எல்லாம் வெள்ளிக்கு உரித்தானவங்க. வெள்ளி பெரம்பெடுத்து அந்த இது வச்ச போறவங்கனால வெள்ளியில போடுவாங்க. இது இது வெள்ளியில தான் போடணும், தங்கத்துல தான் போடணும். எந்த மனுஷன்ட்டையும் ஒரு மரலாளியா சாமி இறங்குற பிள்ளையா கேட்க அதிகாரம் கிடையாது.
அமாவாசைக்கு பௌர்ணமிக்கு மட்டும் தான் அதை போட்டுட்டு இருப்பீங்களா, இல்ல எப்பயுமே போட்டு தான் இருப்பீங்களா?
நான் சாகிற வரைக்கும் இது இருக்கும். நான் ஏற்கனவே இது வரைக்கும் ஏத்தி என்னையால முடியாத வச்சு கழட்டவே கூடாது.
கழட்ட மாட்டீங்களா?
நான் நான் எந்த எதுல இருந்தாலும் எந்த தொழில் பார்த்தாலும் நான் கழட்டக்கூடாது. நானா கழட்டாது.
தொழில் தொழில்னோட தான் கேட்கணும்னு நினைச்சேன். தொழிலே முழு நேர தொழிலே எங்க கோயில்ல உட்காந்து இப்படி வந்து அருள்வாக்கு சொல்ற சாமியாரா தான் இருக்கீங்களா, வேற ஏதாவது வேலை பாக்குறீங்களா?
நான் அரசு உத்தியோகத்துல இருக்கேன் சார்.
அப்படியா? என்ன என்ன வேலை பாக்குறீங்க?
நான் கல்வித்துறையில இருக்கேன். நான் அசிஸ்டண்டா இருக்கேன் சார், எழுத்தரா இருக்கேன்.
ஆ ஆ.
அரசு உத்தியோகத்துல கல்வித்துறையில இருக்கேன். எங்க அப்பா அம்மா அண்ணன் அக்கா எல்லாருமே வாத்தியார் டீச்சர், எல்லாரும் இறந்துட்டாங்க. அந்த பதிமூணு வருஷம் கழிச்சு நான் இங்க வந்தப்போ எனக்கு முத முறை எனக்கு கருணை அடிப்படையில வேலை கொடுத்தாங்க. அதுல இருந்து நான் இருக்கேன். ஆனா என்னோட அமாவாசை பௌர்ணமிக்கு என் ஹையர் ஆபீசர் வரைக்கும் லீவு எல்லா நாளும் போட முடியாது.
லீவ் போட்டு வந்துருவீங்க. லீவ் போட்டு.
அது அதுக்குன்னு ஒரு வழிமுறை வரமுறை உண்டு. சில நேரங்கள்ல அந்த லீவு நாள்ல வர்றதுக்கு நான் வந்துடுவேன். ஆனா இப்ப மக்கள் வந்து பல இடத்துல இருந்து வேதனையில வர்றதுனால ஒரு அமாவாசை ஒரு பௌர்ணமி லீவு இல்லாத அமாவாசை பௌர்ணமி நான் கேட்டு வாங்கிக்குவேன் லீவு. எனக்கு எனக்குரிய லீவை மட்டும்தான். அது அதிகாரிகளுக்கும் காலப்போக்கில் மேல எனக்கு சென்னையில உயரதிகாரி வரைக்கும் எல்லாத்துக்குமே தெரிஞ்சதுனால அந்த வாய்ப்பு எனக்கு கொஞ்சம் விடுறாங்க.
வைக்கக்கூடாது. நீ வச்சிருக்க.
அதை நான் யூஸ் பண்ணி நான் எப்படி வேணாலும் எடுத்துக்கலாங்கிற மாதிரி எந்த சூழ்நிலையும் எடுத்துக்க மாட்டேன்.
அப்பா வருதா வருதா?
எவ்வளோ பெரிய விஐபி வந்தாலும் சரி, ஏன் அமாவாசை பௌர்ணமி தான் வாக்கு.
என்ன பூ வந்துருக்கு?
இந்த ஆகமதிப்படி இந்த ஆலயத்துக்குன்னு ஒரு நீதி இருக்கு. அது யாரா இருந்தாலும் நேர்ல வந்து நின்னாதான் வாக்கு.
ம்.
உக்காந்த இடத்துல இருந்து மாமா மச்சனத்தும் எப்போதுமே எப்போதுமே எனக்கு கொடுத்த நீதி ஆடும் சதம் கேட்கும்.
இப்ப டிபார்ட்மெண்ட்டுக்கு வேலைக்கு போகும்போதும் இந்த காப்பெல்லாம் போட்டு தான் இருப்பீங்க. ம். ஆடாதா ஆடாதா ஒன்னும் சத்தம் கத்தம்லாம் வராதா?
என்னைய குறப்பயிலான்லாம் கேட்டிருக்காங்க, எல்லாமே கேட்டிருக்காங்க.
ம்.
அது காலப்போக்கில் உணர்ந்து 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 எல்லாரும் பார்த்து இது உண்மையாலுமே மரலாளி பிள்ளை.
ம், ம்.
நான் ஒரு காலத்துல ஓப்பனாக உங்கள்கிட்ட நான் ஒரு காலத்தில் ஷூ போட்டு இன் பண்ணி டை நான் வெளியில கால் எடுத்து வச்சேன்னா என் கால் வெளியில மண்ணில் படக்கூடாது, அப்படிதான் இருந்தேன்.
ஒரு ஆபீசர் கெட்டப்ல தான் இருந்தீங்க.
எப்போதுமே நான் அப்படிதான் இருப்பேன். இந்த எட்டு வருஷத்துக்கு முன்னாடி அப்படிதான் இருந்தேன்.
ம்.
என்னோட கால நேரம் நான் தேடி போகல, என்னை தொட்டது இதுதான் என் தலையெழுத்து, இதுதான் என் விதி. எந்த எதிர்பார்ப்பும் இல்லாம என் குலதெய்வம் தெரியாம எங்க எல்லாரும் பரம்பரை எல்லாரும் இறந்ததுனால, என் சாமி என்னை தொட்டதுனால நான் இன்னைக்கு எல்லாத்துக்கும் நான் என்னை மாத்திக்கிட்டாங்க, மாத்தி அமைச்சிட்டாங்க. நானும் அதை சந்தோஷமா ஏத்துக்கிட்டேன். எந்த இடத்துலையும் நான் சங்கோச்சப்பட்டோ நான் இப்படி இருக்கேன் அப்படி இருக்கேன்னு இன்னைக்கு செருப்பு போட்டு ஏழு வருஷம் ஆகுது, செருப்பு போட மாட்டேன். இது அப்படியே தான் இருக்கும். எல்லா இடத்துலையும் இப்படிதான் இருப்பேன், எல்லா நேரத்துலையும். அது உலக மக்களுக்கு அவங்களும் கடவுளும் அறிய வச்சிருக்காங்க. நானும் போய் விளம்பரப்படுத்துறது இல்லை, என் கடவுளுக்கு நான் இருக்கேன்.
ம்.
மற்றவங்களுக்கு அதை சொல்லுவாங்க இதை சொல்லுவாங்க, அது அடுத்தவங்களோட சான்றிதழ் நான் எதிர்பார்க்கறது இல்லை.
ம்.
எனக்கு என்ன அதுதோ அதுதான்.
பொதுவா சாமியார் அப்படின்னு சொல்லி சொன்னாவே வருமானம் நிறைய வரும் அப்படிங்கிற ஒரு பேச்சு பரவலா இருக்குது.
ஆமாம்,
உங்களுக்கு நல்ல வருமானம் வருதா இது மூலமா?
அதாவது இதன் மூலியமா எனக்கு எந்த வருமானத்தையும் நானும் உங்களுடைய அடுத்தவங்க சொல்றேன், நானும் என் மனைவியும் வீட்டுல வந்து இது மாதிரி சாமி சொல்றோம். முப்பத்தி ஏழு வயசுல இருந்து சின்ன வயசுலேயே எல்லா இல்லற சந்தோஷம் எல்லாத்தையும் திறந்து கடவுளுக்காக நீதி சொல்லிட்டு இருக்கோம்.
ம்.
அன்று நாங்க வாய்ப்பூட்டு எங்களுக்கு திறந்து எங்களை எடுத்து வைக்கிறப்ப நாங்க கொடுத்த சத்தியம் சாகுற வரைக்கும் பத்து மக்கள் இல்ல ஆயிரம் மக்கள் வந்தாலும் வைக்கிற காணிக்கையில ஒத்த ரூபா எடுத்து நானும் என் குடும்பத்துக்கோ என் புள்ள குட்டிகளுக்கோ எக்காலத்துலயும் தொட மாட்டோம்.
ம்.
நேற்று இரவு சாப்பிட்டு வந்து இங்க உட்கார்றேன்னா இன்னைக்கு நைட்டு ஒன்பது மணியா இருந்தாலும் பச்சை தண்ணி கொடுப்பாங்க அப்பப்ப.
ம்.
அதுவும் நான் நிறைய எனக்கு தெரியாது. அந்த பச்சை தண்ணியோட எந்திரிச்சு இந்த இடத்த விட்டு நான் பாட்டுக்கு போவேன். என் வாசலுக்கு, என் மக்களுக்கு, இந்த ஆலயத்துக்கு நான் செய்யற தொண்டு சத்திய வாக்கு. பணம் பொண்ணு பொருள் காசு பணத்துக்கு ஆசைப்படக்கூடாது. வர்றவங்க வேதனையை தீக்கணும். என்னைக்கு சொல்ற வாக்குன்ற சோட போதோ குறிமேடையிலே என் உயிர் போயிடணும்னு சத்திய வாக்கு கொடுத்து நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
ம்.
இந்த நாள் அமாவாசை பௌர்ணமி தவிர வேற நாள்ல எனக்கு அவ்வளவு பெரிய மக்கள்
அருள்வாக்கு சொல்றவங்க ஒரு ஆயிரம் ஐநூறு வச்சாங்கன்னா அந்த பணத்தை என்ன பண்ணுவீங்க?
எவ்வளவு வச்சாலும் இங்க உண்டியலுக்கு போயிடும். இந்த ஊர் மக்கள் இந்த ஊர் மக்கள் அங்கும் பங்காளிகள் எல்லாரும் சேர்ந்து இப்ப காலப்போக்கில் அதை எடுத்து நம்ம கோயிலுக்கு நல்லது கெட்டது, ஏன்னா இது ரொம்ப இதா இருந்துச்சு. இப்ப எல்லாரும் மக்களும் செய்யறாங்க, இதுங்களும் சேர்த்து கொஞ்சம் வந்து செஞ்சு அடுத்த அடுத்த தலைமுறைகளுக்கு எல்லாரும் வந்து சாமி கும்பிட்டு, ஏன்னா திருவிழாலாம் நின்று போயிருந்தாலும் இன்னைக்கு எல்லாம் அந்த இதுக்கு போகுது. எக்காலத்துலயும் அது தொடக்கூடாதுங்கிற உரிமை எனக்கு இருக்கு. அந்த நான் தானே வாக்கு சொல்றேன் அப்படிங்கிற அதிகாரம் எனக்கு கிடையாது. அந்த காசை சொல்ற அதிகாரம் எனக்கு கிடையாது. அது எக்காலத்துலயும் வராது.
ம்.
இது சத்திய வாக்கு மேற்கொண்டு போறோம்.
ம்.
எப்படி வேணாலும் வாழலாம்னு என்னால வாழ முடியாது. நான் என்ன நகர் நவநாகரிகத்துல இருந்தாலும் கடவுளுக்கு புள்ளன்னு வந்துட்டேன்னா நான் நானா தான் இருப்பேன்.
ம். ஒரு டிபார்ட்மெண்ட்ல இருக்கீங்க, உங்க ஹையர் ஆபீசர்லாம் யாராவது வந்திருக்காங்களா? வந்து உங்ககிட்ட அருள்வாக்கு கேட்கலாம் வந்திருக்காங்களா?
வந்திருக்காங்க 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 நம்ம எங்களோட சீஃப் எஜுகேஷன் ஆஃபீஸர் அப்படின்னு சொல்ற முதன்மை கல்வி அலுவலர் வந்திருக்காங்க.
ம். ம்.
ஆஃபீஸ் ஸ்டாஃப்ஸ் வந்திருக்காங்க. எஸ்டி முரளிதரன் பழைய கலெக்டர் இப்போ இங்கேருந்து சீஃப் செக்ரட்டரியாக வந்திருக்காங்க பாருங்க, அவங்க வந்திருக்காங்க. சென்னை வாசி மக்கள் தான் அவர்லாம், சென்னை தான் போரூர்ல இருந்து எல்லா ஊர்லேருந்து வருவாங்க. நம்ம இந்த முக்கா முத்து அவங்க ஒய்ஃபு அவங்க அந்த மாதிரி பெரிய பெரியவங்கெல்லாம் வந்தாலும் யாரா இருந்தாலும் இங்கே ஒன்று தான்.
யாருக்காகவும் வந்த நாள் இல்லாமல் என்னை இன்னொரு நாள் வாங்கினா வரமாட்டேன்.
ம்
எனக்கு அந்த அதிகாரம் கிடையாது. சும்மா வந்து சாமி கும்பிட்டு போகிறது வேற. அள்ளி கொடுக்குற சாம்பா எங்கேயுமே நிற்கும். அந்த வரம் ஒம்பது வருஷம் கழிச்சு நான் வாங்கினேன். நான் நார்மலாக போகிறப்ப நல்லா இருங்க அப்படின்னா அது நல்லா இருக்கிறதா இன்னைக்கு எல்லா மக்களும் எங்கேயுமே
ஆபீஸ் ஆபீஸுக்கு போயிட்டா அவரை இல்ல இல்ல ஆபீஸுக்கு போயிட்டா அவங்களுக்கு நீங்க வணக்கம் சொல்லணும். இங்க வந்தா உங்க காலில் விழுந்து தான் ஆகணும்.
அப்படி கிடையாது சாமி. நான் எப்போதுமே நான் நானாவே இருப்பேன்.
ம்
அலுவலகத்திலையுமே யாரையும் இந்த கும்பிடு போட்டு எனக்கு பழக்கம் கிடையாது. நான் நேர்மையானவன், கை சுத்தமானவன். ஏன்னா எங்கள் அப்பா அம்மா இறந்து அந்த பணத்தை வாங்க நான் படாத பாடுபட்டேன். அன்னைக்கு உறுதி எடுத்தேன், எல்லாத்துக்கும் கேட்கறத எடுத்து கொடுத்துடணும். அதனால எந்த லெவல் அதிகாரிக்கும் என்னைய பார்த்தா திருச்சி லோகநாதன் அப்படின்னா அவங்க தான் என்னை கொண்டுருவாங்க. நான் பணிவாக இருப்பேன், யார்ட்டையும் தலக்கணமாக இருக்க மாட்டேன். இது இப்படியே வந்தது. என் டிபார்ட்மெண்ட்ல எங்கே கேட்டாலும் சொல்லுவாங்க. நான் இப்படியே வந்துட்டேன். எனக்கு எதுவும் வேண்டாம். நான் வாழ்கிற நான் நார்மலாக மிடில் கிளாஸை விட கீழே தான் வாழ்கிறேன். எனக்கு சொந்த வீடு அது இது எதுவும் கிடையாது. நான் நார்மலாக ரொம்ப கஷ்டப்பட்டு தான் வாழ்கிறேன். ஆனால் எதுவும் எதிர்பார்க்க மாட்டேன். ஏன்னா எதிர்பார்த்து நான் அதுலேருந்து எதுவும் அனுபவிக்க எனக்கு விருப்பம் இல்லை. நான் நானாவே இருந்துட்டு இருந்தா வாழ்ந்தா இப்படி இருந்தா அப்படிங்கிற ஒரு பேருக்காண்டி இல்லை, அது என் கடமையாக எடுத்து நான் செஞ்சுட்டு இருக்கேன்.
தமிழ்நாடு முழுக்க நான் விதவிதமான சாமியார்களை நான் பார்த்துட்டேன்.
கட்டாயம் கட்டாயம் அது எல்லாத்துலேயும் இந்த ஆலயம்
நானு லோகநாதன் சாமியாரோட ஸ்பெஷல் என்ன?
லோகநாதன் சாமியாரோட ஸ்பெஷல் ஒன்று அப்படி தனிப்பட்ட முறையில் நான் சொல்றதுக்கு இல்லை. இந்த வாசல்ல வர்றவங்க கேட்கிற நீதி இது வரைக்கும் சோட போனதில்லை எட்டு வருஷத்துல.
ம் ம்
அதே போல அள்ளி கொடுக்குற சாம்பலுக்கு பழுதுன்னு இன்ன வரைக்கும் ஒண்ணு வந்ததில்லை. அது ஒண்ணுதான் லோகநாத ஸ்பெஷல் இல்லை. லோகநாத உடம்புக்குள்ள இறங்குற என் சாமியோட லோகநாத ஸ்பெஷலுங்கிறது ஒண்ணும் இல்லை. நான் சாதாரண மக்களோட ரொம்ப அடித்தட்டு மக்கள்ல இருந்து பழகுறவன் நான். நான் கௌரவம் இவன்கிட்ட பேசணும் இவன்கிட்ட அது எனக்கு தெரியாது, எனக்கு பிடிக்காது. நான் அப்பையில இருந்து என்னை பார்க்குறவங்க சொல்லுவாங்க, இருபத்தஞ்சு வருஷமா இருந்தாலும் இப்படியே இருக்கியே அப்படின்னு கேட்பாங்க. நான் அப்படிதான் வாழ்றேன், அப்படிதான் வாழுவேன்.
ம்.
எனக்கு ஏன்னா என்னை பெற்றவங்க அப்படிதான் என்னை வளர்த்துருக்காங்க.
சமீபத்துல ஒரு ட்விட்டர்ல வந்து ஒரு வீடியோ ரொம்ப வைரல் ஆச்சு. அதை பார்த்துட்டு தான் நான் உங்களை தேடியே வந்தேன்.
அது எனக்கு எனக்கும் அந்த பதிவு போட்டுக்கிட்டு இருந்தாங்க சாமி.
ஒரு ஒரு அருவாளை வச்சுட்டு பயங்கரமா மிரட்டுறீங்க, வந்து வெட்டுற மாதிரி எல்லாம் வீசத்துக்கு வந்து கையை தூக்குறீங்க.
ஆகம விதியை உங்களுக்கு இப்போ நான் உடைக்கிறேன். அதோட காரணம் நீங்க பார்த்த வீடியோ நானும் எனக்கு அது நம்ம எல்லா நேரத்துலையும்
ஆனா பார்த்த உடனே பயமா இருந்துச்சு. உங்களை பார்க்க போறேன்னு சொல்லி சொன்ன உடனே பார்த்து ப பக்குவமா பேச அவர்கிட்ட அருவாளை கருவாளை வந்து வீசிட போறாரு உன் மேல அப்படிலாம் கூட சொல்லி அனுப்புனாங்க.
அப்படி நம்ம வாசல்ல நிறைய வாசல்ல இருக்குன்னு நானும் இந்த யூடியூப் அது இதெல்லாம் பார்த்துருக்கேன்.
ம் ம்
நம்ம வாசல்ல இது வரைக்கும் அந்த மாதிரி ஆக்ரோஷமாகி எந்த இடத்துலையும் எதுவும் செஞ்சதில்லை. நீங்க போட்ட பதிவு நான் பார்த்தேன், அது ஷார்ட்ஸ் ஃபுல் வீடியோ இருக்கு. அதை பார்த்தீங்கன்னா தான் கட்டுன மனைவி எனக்கு தெரியாம இன்னொருத்தன்ட்ட போய் உடைச்சா சொல்றேன், படுத்து புள்ள பத்துட்டு வந்தா அதை நீ ஏத்துக்கியாரான்னு சாமியை கேட்க போய் அது சும்மா கையில எப்போதும் அந்த அருவா பெரம்பு கையிலே இருக்கும். இப்படி கையில பேசுறதுக்கு மேல கையில எப்போதும் இருக்கிறப்ப அது பேசுனதுல சத்தம் போட்டு சொன்னதா ஒழிய வேற எப்போதும் மக்களை தான்
மேலக்கலை பட்டிருந்தா என்ன ஆயிருக்கும்?
அப்படி அப்படி போகாது. ஏன்னா இங்க நாங்க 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 மண்டிக்கிட்டு கேட்போம். எந்த அசம்பாவிதமும் எப்படி வேணாலும் சாமி சொல்லலாம் வாழலாங்கிறவங்க வேற. இங்க வரமுறை மாறாம கட்டுக்குள்ள இருந்து நீதி கட்டுக்குள்ள இருந்து எவ்வளவு ஆக்ரோஷம் வந்தாலும் வந்த பிள்ளையில கொண்டடைச்சு நீதி சொல்லணும் அப்படின்னு நான் மண்டிக்கிறதுலதான் இருக்கு.
என் சாமிக்கு உரித்தானவனா நான் வாழ்றேன், எல்லாத்தையும் இழந்து கூட வாழ நான் தயாரா இருக்கேன். அப்ப மனுஷனுக்கு மனுஷன் மாதிரிதான். அப்ப நான் மண்டிட்டு இந்த மாதிரிலாம் இது வரைக்கும் அப்படி இல்லை. அந்த ஒரு இதுவுமே கையில வச்சுதான். ஆனா நீங்க போட்டது ஷார்ட்ஸ் முழு வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா எதனால அந்த ஒரு கோபமும் சா சாமியா இருந்தாலும் மனுஷன் மாதிரிதான். இப்போ என்னைய வந்து என் தாயை பத்தி என்கிட்ட பேசினா த தப்பா பேசினா எனக்கு எப்படி கோவம் வரும்? ஆனா அதுக்காண்டி அடித்தடியில் இறங்கிட முடியுமா? அந்த மாதிரிதான். அது கையில தான், அது கையில வச்சிருக்க அந்த ஆகம விதியை உடைக்கிறேன். கையில இருக்க அருவா கீழே போட்டுட்டேன்னா சாமியார எப்பேற்பட்ட வல்லாதி வல்ல கருப்பசாமியா இருந்தாலும் சரி, தண்ணி அடிச்சுக்கிட்டுலாம் இருப்பாங்க பாருங்க, அவன் போதையில விழுந்துருவான். சாதாரணமா கையில அந்த ஆயுதம் வச்சிருக்கிறது மருளாளியை காப்பாத்துறதுக்கு. ஏன்னா நாலு நல்லது இருக்கும், கெட்டது இருக்கும், துஷ்ட சக்தி வரும். அருவா கீழே விட்டுட்டோம் அப்படின்னம்னா விழுந்துருவோம், அடிச்சிருவோம்.
ம்
அப்ப கருப்பசாமி ஊர் உலகத்து ஈரேழு பதினாலு லோகத்தை காக்கிற கருப்பசாமியை ஒரு துஷ்ட சக்தி வந்து அடிச்சிருமாங்கிற கேள்வி வரலாம். அது ஆகம விதி, அதை சொல்லக்கூடாதுன்னு இன்னைக்கு நான் உடைச்சு சொல்றேன். அருவா கையில எப்போதும் இருக்கணும்.
ம் இருந்தாதான் வாக்கு வரும், அருள் வாக்கு வரும்.
ஆஹ் இருந்தா வாக்கு வருங்கிறது இல்ல, சகல நேரத்திலையும் பாதுகாப்பா எல்லாத்தையும் நம்ம நீதி நம்மளை தேடி வரவங்களுக்கு கட்டுப்படுத்துறோம், நல்லது கெட்டது பாக்குறோம்.
ம்
அப்ப நம்மள்ட்ட அந்த ஆயுதங்கள் அவரோட பொருள் எல்லாம் இருக்கணும்.
அருவா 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 உங்ககிட்ட இருக்கிறது உங்களுக்கு பாதுகாப்பா இருக்கும், உட்காந்துருக்கிற எங்களுக்கு பயமா இருக்குல்ல.
அந்த அளவுக்கு இங்க இந்த வாசல்ல இது வரைக்கும் நீங்க நான் அதை சொ- பதில் சொல்ல இன்னைக்கு எல்லாம் இன்னைக்கு இல்ல, இதுக்கு முன்னாடி என்னோட ஆயிரம் எழுநூறு வீடியோ பதிவுகள் இருக்கு, எல்லாத்தையும் பாருங்க.
இன்னைக்கு பார்க்க தானே போறோம். ம்
இங்க இங்க அப்படி ஆக்ரோஷமா கிடையாது. இது ஏன் கோயில் பேட்டி எடுக்கிறீங்க இப்படி சொல்லி தப்பிச்சுக்கலாம், அது கிடையாது. நான் உடைச்சுதான் ஓப்பனா தான் பேசுவேன். இங்க அப்படி கிடையாது சாமி.
ம்
கையில எப்போதும் வச்சிருக்கோம், அதுலதான் நடக்கும், போகும், ஓடும், ஒடியாரும். ரெட்டப்புடியிலலாம் ஏறி நின்று இதோட நிற்கும், ரெட்டப்புடி அருவாலையும் ஏறி நின்று நிற்கும், ஆணிப்பாரம் போட்டு போறப்பே நிற்கும். குழந்தை வரம் கொடுக்குறப்ப மட்டும் அது கீழே வச்சுட்டு குழந்தை வரம் கொடுக்கும்.
இப்போ இப்போ நாங்க வந்து லோகநாதன்ட்ட பேசிட்டு இருக்கிறோம். ஆனா இன்னும் ஒரு கொஞ்ச நேரம் ஆச்சு கச்சை கட்டிட்டாரு அப்படின்னு சொல்லி சொன்னா அப்புறம் கருப்பசாமி வந்துருவாரு.
எனக்குள்ள என் சாமி இறங்கும், இறங்கி என்ன நல்லது கெட்டதோ வந்த மக்களுக்கு நீதி சொல்லும்.
ம் கருப்பசாமிகிட்ட நானும் கேட்கலாம் அருள் வாக்கு.
தாராளமா கேட்கலாம். ஆனா நீங்களும் ஒத்த கனி வச்சு உக்காந்து நீங்களும் கேட்கலாம்.
உட்காரணும்,
ஏன்னா இன்னைக்கு ஏன் சாமி எந்த சாமியுமே எந்த ஒரு கோயில்லையுமே அதோட அனுமதி இல்லாம நம்ம எந்த ஒரு பேட்டியும் எடுக்க முடியாதுங்கிறது நீங்களே நிறைய கோயில்ல அந்த சாமியை எடுக்கக்கூடாது போகக்கூடாதுன்னு சொல்லியிருப்பாங்க. இன்றைய காலகட்டத்துல இன்று அதுக்கான உத்தரவு எங்கிட்டோ இருந்து வந்திருக்குது. அதனால இன்னைக்கு இது நடந்துகிட்டு இருக்கு. ஆனா உத்தரவு கேட்கறப்ப கனி வச்சு நீங்க உட்காந்து உங்க குடும்ப சார்பாகவும் கேட்கலாம், கேள்வியும் கேட்கலாம்.
நாட்டு மக்களுக்காகவும் கேட்கலாம்.
மக்களுக்காகங்கிறது ஆடி அமாவாசையும் மகா சிவராத்திரியும் ரெட்டப்படியிலன்னு ஊர் வாக்கு பொது வாக்குன்னு சொல்லும், உலக வாக்குன்னு சொல்லும். மற்ற நேரத்துல எப்பேற்பட்ட ஆளா இருந்தாலும் சரி, இந்த நாட்டையே ஆடுறவங்களா இருந்தாலும் சரி, வாசலுக்கு வந்தாதான் இந்த வாசல் நீதி.
ம்
அவங்களால என்னை என்ன முடக்கி போட்டாலும் சரி, வாசலுக்கு வந்தாதான் நீதி.
ம் ம்
அது என் சாமியோட அந்த வழிபாட்டு முறையில நான் மீற முடியாது. எனக்கு கொடுத்த வழிகாட்டுதல் முறையில நான் தகுதி இல்லாம நான் தாண்டக்கூடாது, அது செய்ய மாட்டேன்.
ம்.
அப்படி செஞ்சா நான் என் இஷ்டத்துக்கு நான் சுயநலமா ஆடுற மாதிரி இருந்து என் சாமி என்னை விட்டு ஒதுங்கி இருங்கிறது நான் பத்து வருஷத்துல நான் கண்ட அனுபவம். எனக்கு குருநாதர் கிடையாது, யாரும் கிடையாது. எல்லாரும் என்னைய சாமி ஆக்கி விடுறேன்னு ஏமாத்தின கூட்டம் இருக்கு. ஆனா நானாவே என் சாமியை நான் மண்டிட்டு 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 எல்லாத்தையும் இழந்து இன்னைக்கு நான் எடுத்துக்கிட்ட சாமி. அதனால நானும் மீற முடியாது, அவனும் என்னை மீற விட மாட்டான். இந்த வாச நீதி என்னவோ அதை மீறி எக்காலத்துலையும் நான் எந்த சொல்லும் சொன்னதில்லை, கேட்டதில்லை, கேட்டாலும் கிடைக்காது.
சரி, நானும் ட்ரை பண்ணி பார்க்குறேன். நீங்க கச்சை கட்டிட்டு வாங்க, அடுத்து என்ன நடக்குதுன்னு அதையும் பார்க்கலாம்.
சந்தோஷம், நன்றி.